Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆண்டாள் திருக்கல்யாணம் நடந்துச்சு இல்லைங்களா?
தனுஸ்ரீ, தர்ஷிதா, அங்கே டாக்டர், அவங்க டாக்டர்.
30 நாள் தனுர் மாதம் கோவிலில் ஆண்டாளும் பெருமாளும் வச்சு திருப்பாவையில் அப்பாலி பூஜைலாம் நடந்து லாஸ்ட்டு டே வந்து திருக்கல்யாணம் பண்ணாங்க.
மோனிகாவா? மோஜி.
அந்த திருக்கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த அலங்காரம் பண்ணாங்க இல்லையா ஆண்டாள் பெருமாள், அதை வந்து அப்படி எடுத்துன்னு போகக்கூடாது, Maruveedu சயனம் பண்ணணும், Maruveedu அழிச்சின்னு போகிற மாதிரி அழிச்சின்னு போகணும், ப்ரொசீஜராக எடுத்துன்னு போய் வச்சு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக இன்றைக்கி Maruveedu மாதிரி அழைச்சின்னு வந்து பஜன்லாம் பாடி எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு அந்த பூஜை பண்ணாங்கங்க.
அன்னபூரணி, காஞ்சி பெரியவாள். ஆஹா, ஓஹோ, ஓகே. ராமர் பட்டாபிஷேகம், பெருமாள் இருக்கார்.
அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஹயக்ரீஸ்வரர் வச்சுருக்கீங்க, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் நிறையா Bajan பண்ணாங்க, அதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்.
பூவராகவரா? அதுக்கு தான் எனக்கு டவுட்டு. ஹயக்ரீஸ்வரர், பூவராகவர்.
இதில் வந்து ரஞ்சனி டீச்சர், அவங்க பாட்டு டீச்சர் தான், அவங்க பாடின பாடல்கள் ஒட்டி கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. ஓகே, பின்னாடி லாஸ்ட்டு நிறைய விக்கிரகம் வச்சுருக்கீங்கல்ல.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா,
எல்லா குழந்தைகளும் சேர்ந்தும் Bajan பண்ணியிருக்காங்க, தனித்தனியாகவும் Bajan பண்ணியிருக்காங்க. சேர்ந்து Bajan பண்ணதை இதில் போட்டிருக்கேன் நான். அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா விருந்து உபசரணை மாதிரி கேர்ட் ரைஸு, அதுக்கப்புறம் கேசரி பாத்து, சமோசா இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஜாங்கிரி இதெல்லாம் எல்லாருக்குமே கொடுத்து ஒரு சின்ன விருந்து மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்கங்க.
பூவராக சுவாமியா? அக்கா ஹயக்ரீஸ்வரர் நினச்சேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கோவில்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஆண்டாளையும் பெருமாளையும் தான் இந்த பூஜை ரூமில் வச்சுருந்தாங்க. இந்த அலங்காரம் பண்ணது கூட அவங்க குமுதா தாங்க. இவங்க வந்து ராமானுஜர் தேசிகர் இருக்காங்க.
நமோ ராம நமோ கிருஷ்ண நமோ ராம நமோ ஜெய கிருஷ்ண நமோ ராம நமோ ராம நமோ ஜெய கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ. சூதனே ಯದುಕುಲಲೋಲ ಮುರಳೀಲೋಲ ಗೋಪಾಲ, ಮುರಳೀಲೋಲ ಗೋಪಾಲ, ಹರೇ ಮುರಾರೇ ಹರೇ ಮುರಾರೇ ಹರೇ ಮುರಾರೇ ಹರೇ ಮುರಾರೇ ಮುರಾರೇ ಜೈ ಜೈ ಜೈ.
ಹರೇ ಬಾರೋ ಮುದ್ದು ಕೃಷ್ಣ. ಗೋಕುಲದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ
ಹಸುಗಳನ್ನೇ ಕಾಯ್ದು,
ಗೋಕುಲದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ ಹಸುಗಳನ್ನೇ ಕಾಯ್ದು
ಪಾಲಿನಿ ಪುರಂದರ ವಿಠಲನ
ಅಡುದನೆ ಬಾರೋ
ನಾಟ್ಯ ಆಡುದು ಬಾರೋ
ಬಾರೋ ಮುದ್ದು ಕೃಷ್ಣ ಶ್ರೀರಂಗರಾಜ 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 உன் சேவானந்தமே பரமானந்தமே ஸ்ரீரங்கராஜ. ஆரண பொருள் எல்லாம் அடங்கிய உருவமாய், ஆரண பொருள் எல்லாம் அடங்கிய உருவமாய், ஆளவந்த கைட அரவணை செல்வனை, ஆளவந்த கைட அரவணை செல்வனை ஸ்ரீரங்கராஜா. ஜெயன் மார்பிலே துலங்கும் ஜெகன்மாதா உன்னடி தாமரையில் விளங்கும் ஜெகன்மாதா உன்னடி தாமரையில் விளங்கும் பக்தி ஹிருதயமான பாற்கடல் மீதிலே, பக்தி ஹிருதயமான பாற்கடல் மீதிலே, பரம குழ்தலி மேலே துரிய துயில் வளரும் பரம குழ்தலி மேலே துரிய துயில் வளரும். ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் என்போம். ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் என்போம். ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் என்போம். ஓதும் அன்பரு கனுபூதி தருமரசே ஓதும் அன்பரு கனுபூதி தருமரசே ஸ்ரீரங்கராஜா ஸ்ரீரங்கராஜா உன் சேவானந்தமே பரமானந்தமே ஸ்ரீரங்கராஜா.
ஊதுவத்தி காமிச்சிட்டு கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சி.
அந்த பூ கொஞ்சம் எடுத்துக்கணும், பூ எடுத்துக்கணும்.
ஆ சொல்லுங்க.
லக்ஷ்மி சரண லாட்சாங்க சாட்சி ஸ்ரீவத்ச வக்ஷசே க்ஷேமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீரங்கேசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதியே நிதியத்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அத்துச்சி சன கஸ்தூரி வாசனா வாசிதோரசே ஸ்ரீகஸ்தி கிரிநாதாய தேவராஜாய மங்களம். கமலாகுஜ கஸ்தூரி கர்த்தவாங்கித வக்ஷசே யாதவாத்ரி நிவாசாய சம்பத்புத்ராய மங்களம். நீலாச்சல நிவாசாய நித்யாய பரமாத்மே சுபத்ரா பிராணநாதாய ஸ்ரீ ஜெகநாதாய கயாதவ பரித்ராண பாவித ஸ்தம்ப ஜன்மினே பிரம்மேந்திராய சுவாமி யஸ்னா நரசிம்மாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்ஜ சக்கரவர்த்தி தனுஜாய சர்வபௌமாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மணி பிராணநாதாய பிராசுதாய மங்களம். கமலாச்சரணாம்பூஜ கர்த்தவாங்கித வக்ஷ யாதவாப்தி நிவாசாய சம்பத்புத்ராய மங்களம். நீலாச்சல நிவாசாய நித்யாய பரமாத்மே நித்ய ஸ்ரீ ஸ்ரீ சுபஸ்ரீ நித்ய ஸ்ரீ நித்யமங்கலம். மங்களா சாசன பரி மதாச்சாரிய புரோகமே சர்வைஸ்வபூர்வை ஆச்சாரிய சத்துதாயாஸ்து மங்களம். ஆச்சாரியன் திருவிடலேஸ்வரம், ராமானுஜன் திருவிடலேஸ்வரம், ஜீயர் திருவிடலேஸ்வரம், தேசிகன் திருவிடலேஸ்வரம், ராமானுஜன் திருவிடலேஸ்வரம், ஆண்டாள் திருவிடலேஸ்வரம், முதலியாண்டான் சுவாமி திருவிடலேஸ்வரம். ஸ்ரீ கோதை நாய மொழிய பரம்பதம் அடைய கோதை நாயகி தன் மலரடி நன்னுவோம் கதியனவே என்றுமே. வேத நான்கில் பெரியார் விஷ்ணு சித்தன் திருமகளாய் வேதசாரம் உணர்த்தி திருவாடிப்பூரம் உதித்த கோதை நாயகி தன் மலரடி நன்னுவோம் கதியனவே என்றுமே.
தந்தை தன் அரங்கனுக்கே தான் தொடுத்த மாலைதனை அந்த ரங்கனுக்கு தானே சூடி கொடுத்தருளி தூமாலை திருப்பாவை பாடி நம்ம கருளி தூமாலை திருப்பாவை பாடி நம்ம கருளி ராமானுஜ தாசனை தடுத்தாட்கொண்ட தாயே ராமானுஜ தாசனை தடுத்தாட்கொண்ட தாயே கோதை நாயகி தன் மலரடி நன்னுவோம் கதியனவே என்றுமே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
திருவடிகளே சரணம்.
ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.
ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.
ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம் நித்ய திவ்யமுக சுந்தரனுக்கு சுபமங்களம் மாராபிராமனுக்கு மனு பரந்தாமனுக்கு மங்கள ஈராறு நாமனுக்கு ரவிகுல சோமனுக்கு ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம் நித்ய திவ்யமுக சுந்தரனுக்கு சுபமங்களம் ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம்.
ஜெயமங்களம். ஜெயமங்களனுக்கு ஜெயமங்களம். ஜெயமங்களம். சுபமங்களம்.
ஆர்த்தி காமிச்சிரு, மங்களார்த்தி. ஜெய ஜெய சீதம்மா மனோகரா
இன்னும் ஒருத்தன் ஜாயின் பண்ண.
காருண்ய ஜலதே கருணாநிதே ஜெய ஜெய. வாசல் செடி.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இதுபோல் ஒரு அழகான காணொளியில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன். நன்றி.